இன்றைக்கான உதய பிரஷ்னம் பார்க்க போகிறோம். பிரஷ்னம் பார்க்கறதுக்கு அடிப்படையான விஷயங்கள் பல விஷயங்கள் இருக்கு. அதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே நித்தியகர்ம அனுஷ்டானங்களை முடிச்சுட்டு பிரஷ்னம் பார்க்கணும். அந்த பிரஷ்னம் பார்க்கறது அப்படிங்கிறது நமக்கு எப்படி இருக்கும், அதாவது தெய்வஜன் ஜோதிடருக்கு எப்படி இருக்கும், அன்றைக்கு இந்த ஜோதிடர்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவாளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்றது தான் இது. இப்போ நாம் பார்க்கலாம். நமக்கு இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய லக்னம் விருச்சிக லக்னம் வந்திருக்கு. லக்னாதிபதி 11ல் இருக்கார். 5 கூடிய குரு 8ல் மறைஞ்சாலும் அவருடைய பார்வைகள் ரொம்ப ரொம்ப பலம் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. 9 கூடைய சந்திரன் 2ஆம் இடத்துல அமர்ஞ்சிருக்கார். ஸோ நம்ம லக்னத்தை இன்னைக்கு எந்த கிரகங்களும் பார்க்கலை. உள்ளபடியே இது ஒரு நல்ல அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். நாம் இன்னைக்கு திருநெல்வேலி பகுதிக்கு வந்திருக்கோம், சொந்த ஊர் பகுதிக்கு வந்திருக்கோம். இங்கே ஒரு விநாயகர் பிரதிஷ்டை, அதுக்காக நாம் வந்திருக்கோம். இன்றைக்கு நாள் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள், பிரதோஷம். அதனால் இன்றைக்கி நம்ம இந்த விநாயகர் பிரதிஷ்டை நாம் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். உள்ளபடியே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.